Hello friends, welcome to V J Info channel. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா naan mudhalvan திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக கார் ஓட்டுநர் பயிற்சி வந்து அளிக்க போகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர்களுக்காக வேலைவாய்ப்புகள் வந்து அதிகரித்து வருவது, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் போன்ற நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து வரதுனால தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா naan mudhalvan திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா தொழில்முறை இலவச கார் ஓட்டுநர் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா அளிக்க போகிறாங்க. இதுக்கான தகுதியானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது, பத்தாவது மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பித்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயிற்சி பெறலாம். கனரக மற்றும் இலரக வாகனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள்கள் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி அளிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக பயிற்சி அளிக்க போகிறாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ், மறைமலை நகர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி மையங்கள் இருக்குது. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த பயிற்சி மையங்கள் வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.